அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு வரப்போகின்ற பிசி எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க, எக்ஸாம் டேட் வந்து எப்போ இருக்கும், ஸோ 2025 பிசி எக்ஸாமுக்கு உண்டான ஏஜ் லிமிட் வந்து என்ன இருக்கும், ஸோ அதே போல் வேகன்சி எந்த மாதிரி வரும்ன்றதை பற்றி நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக கேட்டுட்ருக்கீங்க. இதை பற்றின அப்டேட் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம், ஓகேங்களா? ஆனால் நியூவாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் நியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணக்கூடியவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த கொஸ்டின்ஸை வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இதுக்கான ஒரு ப்ரூஃப் வச்சு, அதாவது நம்ம ஏனோ தோனோ இந்த மந்தில் தான் நோட்டிஃபிகேஷன் வரும், ஸோ இப்போ தான் வந்து எக்ஸாம் நடக்கும், அதே போல் ஏஜ் லிமிட் வந்து இதுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சும்மா சொல்லிட்டு போகலாமல். ஸோ கடந்த ஆண்டுகளில், அதாவது 2023 தான் கடைசியாக பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருந்தது. எக்ஸாம் டேட் வந்து டிசம்பரில் நடந்தது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2023 எந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்க, ஸோ அதை பேஸ் பண்ணியும் நமக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையிலும் ஸோ இந்த பதிவை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு திரும்ப வராது, ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே 2023 நடந்த பிசி எக்ஸாமுக்கு உண்டான அதில் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே டிசம்பர், ஓகேங்களா, டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் போயிட்டாங்க, ஓகேங்களா? ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஏறக்குறைய 4 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆக போகுது, ஓகேவா? ஸோ ஆனால் இதுக்கு முந்தைய ஆண்டுகளெல்லாம் எந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா, ஸோ ப்ரீவியஸாக வந்து ட்ரைனிங் போயிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 2 மந்த்து முடிஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? ஸோ அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்கக்கூடியது காவல்துறை அப்படிங்கிறது, அதாவது காவல்துறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை தான், ஓகேங்களா? ஸோ இதில் எந்த ஒரு புதிய மாற்றம் நடந்தாலும் சரி, ஸோ வேக்கன்சி நிரப்பப்பட்டாலும் சரி, இது எல்லாமே யாரோட தலைமையில் நடைபெறும் அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோட கட்டுப்பாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நடைபெறும். ஸோ இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் அப்படி இருக்கும்போது பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றின தகவல் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பார். ஸோ அதே போல் 2023 ஸோ அந்த அதாவது ப்ரீவியஸாக நடந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கு உண்டான ரிசல்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாமதப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றின கேஸ் வந்து இன்னும் போயிட்டுருக்கு. ஏறக்குறைய 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீ ரிசல்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்று உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு அப்டேட் வந்து வந்திருந்தது, ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது பிசிக்கு மட்டும்தான், ஓகேவா? ஸோ அதனால் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு பட்ஜெட் நடந்துட்டுருக்கு, ஓகேங்களா? அதில் 28 மற்றும் 29 இந்த தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறையில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பட்ஜெட்டில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிப்பார், ஓகேங்களா? ஸோ அப்படி அறிவிச்சாங்க அப்படின்னா அந்த ஜிஓ பாஸ் ஆகி டிஎன்யூஎஸ்ஆர்பி, ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கைக்கு போன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்ட ஸ்டேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெமோ மாதிரி ரிலீஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அது எப்படின்னா, so DSP Tamil Nadu special police, அதே போல் ஏஆர் ஆர்மி ரிசர்வு, அதே போல் ஜெயில் வார்டன், ஸோ ஜெயில் வார்டனு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆஃபீஸர், அதாவது ஃபயர்மேன், ஓகேங்களா? ஸோ இந்த 4 டிபார்ட்மெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, அதாவது போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படிங்கிற பிரிவில் தான் வர போகுது, ஓகேங்களா? ஸோ இந்தந்த துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பியில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஏஆர் ஆர்ம் ரிசர்வில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜெயில் வார்டனில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஃபயர்மேனில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெமோரண்டம் மாதிரி ரிலீஸ் பண்ணி அதன் மூலியமாக அவங்க எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியாக கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வேகன்சி எல்லாமே கலெக்ட் பண்ண பிறகு தான் தமிழ்நாடு முழுவதும் இவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சரோட மேற்பார்வைக்கு போகும், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து உத்தரவு பிறப்பித்த பிறகு, அதாவது ஆர்டர் வந்து பாஸ் ஆன பிறகு TNUSRB சைட்லேருந்து அஃபீஷியலாக வெளியிடுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு TNUSRB சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர், அதாவது நியூஸ் பேப்பர்ஸ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. நியூஸ் சேனல்ஸ் அண்டு நியூஸ் பேப்பர்ஸுக்கு வந்து அவங்க செய்தி தொடர்பு வந்து கொடுத்த பிறகு அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டு, ஸோ அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கான பேஜ் இருக்குல்ல, அதில் வந்து இவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு சொல்லிட்டு அதில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதே போல் வேக்கன்சி என்ன கேட்குறீங்கன்னா 8000 வந்து வேக்கன்சி சொல்லிட்டு இருக்கீங்க சார், அது உண்மையா? நிறைய பேர் வந்து ஒரு 3 to 4K தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து 8K சொல்கிறீங்களே, எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போன வருஷம், ஏன்னா 2024 நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ அப்போ வந்து இந்த வருஷத்தோட நோட்டிஃபிகேஷனும் அடுத்த 2025, 2026, இந்த 2026க்குள்ளே ஒரு 10,000 காவலர் காலி பணியிடங்களை வந்து உருவாக்க முடியுமான்னு சொல்லிட்டு காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து அவர் ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தியிருந்தார். இது நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம அதை அஃபீஷியலாக ப்ரூஃப் வச்சு நம்ம சொல்லியிருப்போம், ஓகேங்களா? அதனால் எக்ஸாமுக்கான காலி பணியிடங்கள் பிசிக்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 8000 ப்ளஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இது எக்ஸ்பெக்டட் தான். TNUSRBயால் வெளியிடப்படக்கூடிய தகவல் தான் இறுதியானது, ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்ன்ற மாதிரி கேட்குறீங்க. நம்ம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா பட்ஜெட்டில் 28, 29 சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது மே, ஓகேங்களா, நெக்ஸ்ட் மந்த் அல்லது ஜூனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பிசிக்கான வேக்கன்சி நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேவா? எக்ஸாம் டேட் வந்து எப்போன்ற மாதிரி தெரிஞ்சுப்பீங்க. சரி, ஓகே, நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண கிடையாது, ஓகேவா? ஸோ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 2023ஓட ப்ராசஸ். 2023 வந்து எந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு பாட்டுங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அறிவிப்பு. அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எண்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17 வரையும் கொடுத்துருந்தாங்க. ஏறக்குறைய 1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான கால அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ரிட்டன் எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10 நடந்து முடிஞ்சது, ஓகேவா? ஸோ நம்ம இந்த 2025 வந்து நம்ம எந்த மாதிரி எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஏறக்குறைய மே அல்லது ஜூன், ஓகேங்களா? ஸோ மே அல்லது ஜூனில் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்கோம் இல்லை. ஸோ அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படின்னா எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் பிசிக்கான எக்ஸாம் டேட், ஓகேங்களா? ஸோ இது வந்து இவ்வளோ டைம் இருக்குது, நம்ம அப்புறம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன பிறகு படிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கக்கூடிய காம்படிஷன், ஏன்னா நெக்ஸ்ட் இயர் 2024 நோட்டிஃபிகேஷன் வரலை. அதனால் வந்து அந்த வருஷத்துலேருந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா, அவங்க எல்லாருமே வந்து வரப்போகிறதுனால போட்டியாளர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஏறக்குறைய ஒரு நியர் 5 lakhs பக்கம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் இந்த 2025 வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போலேருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த பிசி எக்ஸாமுக்கான ஸோ எக்ஸாம் வந்து உங்களால் சரியாக அட்டன் பண்ண முடியும், ஓகேங்களா? உங்களோட டார்கெட் வந்து 70க்கு 70 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போது தான் வந்து நீங்கள் பதவி விருப்பம், அதாவது நீங்கள் எந்த போஸ்ட், இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த போல தான் ஆயுதப்படை, அதே போல் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை, அதே போல் வந்து ஜெயில் வார்டன் சிறைத்துறை, அதே போல் ஃபயர்மேன், நீங்கள் இந்த மாதிரி 4 ஆப்ஷன் வந்து ஒரு அப்ளை பண்ணும்போது ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிப்பீங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நல்ல ஸ்கோர் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் விருப்பப்படக்கூடிய போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்த தேர்வுக்கு படிக்கிறதுக்கு ஃப்ரீ டைம்லாம் இருக்கிறது இந்த ஜெயில் வார்டன் மற்றும் ஃபயர்மேனில் மட்டும்தான் அந்த மாதிரி ஃப்ரீ டைம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதே உங்களுக்கு நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்லேயே செலக்ட் ஆகணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அது முடியும். ஸோ அதே போல் ஏஜ் லிமிட் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம டீட்டெயில்டாக ஏஜ் லிமிட் பற்றின வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம், ஓகேங்களா? அதை பற்றி நம்ம திரும்ப திரும்ப பேச வேண்டாம், ஓகேவா? அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோக்கான லிங்க் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் அந்த ஏஜ் லிமிட்டை மட்டும் நம்ம செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஜென்ரல் கேட்டகரி, ஓகேங்களா? ஜென்ரல் கேட்டகரி வந்து நீங்கள் 18 வயசு நிரம்பி 26 வயசுக்கு உள்ளே இருந்தால் மட்டும் நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ அதே போல் TNUSRB வந்து ஏஜ் லிமிட்டை நீங்கள் கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஜூலை, ஓகேங்களா? ஸோ ஜூலை 1ஆம் தேதி கால்குலேட் அடிப்படையாக வச்சு தான் வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும், 28 வயசுக்கு உள்ளே இருக்கணும், ஓகேங்களா? 28 வயசுக்கு மேலே ஒரு நாள் இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 18லேருந்து 31 வயசு, டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து 17லேருந்து 31 வயசு, அதே போல் டிஸ்டிடியூட் விடோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 37 வயசு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து அப் டு 47 வயசுக்குள்ளே இருக்குந்தா நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க பிசி எக்ஸாமுக்கு. ஸோ உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். அதே போல் வந்து நம்ம இப்போ கம்மிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா காக்கி வேட்டை 8 பாக புத்தகம், ஸோ காக்கி வேட்டை புத்தகங்கள் வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லா அப்டேட்டும் கொடுத்து புக்ஸை வந்து ஃபிசிக்கலாக ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ இந்த 8 பாக புத்தகங்கள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. உங்களோட காக்கி கனவை ட்ரீமை வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து லாஸ்ட் 7 இயரோட கொஸ்டின் பேப்பரு, அதே போல் வந்து ஸ்டடி பிளானர், இந்த 8 புத்தகத்தையும் எப்படி படிக்கணுன்ற மாதிரி ஸ்டடி பிளானரு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ஸில் வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்ஸில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு ப்ளூ பிரிண்ட்டுமே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு அதிகமாக கொடுத்து படிக்கணுன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அதுவுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஃப்ரீ டெலிவரியாக இருக்கும். நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் புக்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். சைக்காலஜி கிளாஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் 100% கிளியர் பண்ண முடியும் இந்த புக்ஸை. நீங்கள் இந்த புக்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, ஓகேவா? நம்ம ஏதோ மார்க்கெட்டிங்காக நம்ம சொல்லிட்டு இருக்கோன்றதெல்லாம் கிடையாது. எங்களை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க ஒரு காக்கி கனவு, அதாவது யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் என்னோட ட்ரீம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய மாணவர்களை அச்சீவ் பண்ண வைக்கிறதுக்கு தான் எங்களோட கான்செப்ட், ஓகேவா? ஸோ அதே போல் எங்களோட புக்ஸை நீங்கள் படித்து கிளியர் பண்ணலைன்னா பிரிண்டிங் சார்ஜஸ் கழிச்சிட்டு வரக்கூடிய ரெவன்யூ உங்களுக்கு நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம், ஓகேவா? ஸோ அதே போல் வந்து சிங்கிள் பேரண்ட்டு, இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்பா இருந்து அம்மா இல்லாதவங்க, அம்மா இருந்து அப்பா இல்லாதவங்க, அதாவது சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்கல்ல, ஸோ அவங்களும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டகரி. ஸோ ஃபீமேல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் இருக்க போது. அதே போல் டெலிவரி சார்ஜஸும் எதுவுமே இல்லாமல் வந்து லான்ச் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ ஃபியூச்சரில் அதை பற்றின அப்டேட் கொடுப்போம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.